அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியைத்தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன்னையும் உன்னுடைய இல்லத்தையும் இதற்காகத்தான் நான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். நான் காப்பாற்ற நினைப்பது உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்துதான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய குடும்பத்திற்கு ஆபத்து என்று நீ சொல்கின்றாயா? அப்படியானால் யாரால் ஆபத்து என்று என் பிள்ளை நீ என்னிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் தான் அங்கே ஆபத்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பம் என்றால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றவர்கள் அல்ல, உன்னுடைய உறவானவர்கள். என் தங்கமே, அருகிலேயே இருந்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை பற்றி வெளியிலே சொல்லிக்கொண்டும் உன்னுடைய குடும்பத்திற்குள்ளேயே சிறு சிறு பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டும் உங்களுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களை பற்றி யாரேனும் விசாரித்தால் கூட அத்தனை கீழ்த்தரமான பதில்களை கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வருகின்றது. இதுவெல்லாம் தெரியாமல்தான் நீ யார் நம்மை பற்றி இப்படியெல்லாம் தவறாக சொல்கின்றார்கள், தவறாக பேசுகின்றார்கள் என்று எதுவுமே தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். நீ எப்பொழுதுமே நாம் உண்டு நம் வேலை உண்டு என்றுதான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. எங்கோ தவறு நடக்கின்றது என்று மட்டும் உனக்கு தெரிகின்றது. ஆனால் அதை முழுமையாக உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ எப்போதும் மற்றவர்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்கின்றாய். ஆனால் நீ செய்கின்ற நல்ல விஷயங்கள் கூட அங்கே மற்றவர்களுக்கு தவறாக சித்தரித்து காண்பித்து விடுகின்றார்கள். இப்படித்தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை எல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல உன்னுடனே நட்புறவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் நீ முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இவர்கள் உன்னோடு பழகுகின்ற விதம், உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம், இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது நீ எத்தனை எத்தனை கஷ்டங்களையெல்லாம் தாண்டி எப்படி நிம்மதியாக இருக்க முடிகின்றது என்பதே எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது.
என் பிள்ளையே, ஒவ்வொன்றும் நேரத்திற்கு தகுந்தது போல நடிக்க தெரிந்த மனிதர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் நினைக்கும் பொழுது உன் அம்மா எனக்கு நீ இந்த வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகள் எத்தனை கரடுமுரடாக இருந்திருக்கும் என்பதையெல்லாம் உணர முடிகின்றது. இவர்களின் ஆட்டங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு நீடிக்கப் போவது கிடையாது. எத்தனை நாள்தான் இவர்கள் உனக்கு இப்படி தீவினைகளை எல்லாம் செய்ய முடியும்? எதுவுமே சில நாட்கள் மட்டும்தானே. இன்னும் சில நாட்களில் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகி செல்வதோடு மட்டுமல்லாமல் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனையையும் அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். எதற்காக நாம் இவர்களுக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்தோம் என்று எண்ணி கண்ணீர் சிந்த போகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னுடைய உதவி மிக விரைவாகவே தேவைப்பட போகின்றது. உன்னுடைய உதவி இல்லாமல் அவர்கள் நிச்சயமாக அன்று தவித்து நிற்கத்தான் போகின்றார்கள். அன்று கூட நீ அவர்களுக்கு உதவியை செய்யத்தான் துணிவாயே தவிர ஒரு பொழுதும் அவர்களுக்கு எதையும் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட மாட்டாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்படி வெளியில் செல்கின்றது, அதை நம் மனதிற்குள் தானே வைத்திருந்தோம், இதுவெல்லாம் எப்படி வெளியில் தெரிந்தது என்று நீ நினைத்தாய் அல்லவா? அந்த ரகசியத்தை நீ யாரிடத்தில் சொன்னாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். உன்னுடைய மனதில் ரகசியம் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. யாரேனும் உன்னிடத்தில் நல்லபடியாக நான்கு வார்த்தைகளை பேசிவிட்டால் உடனடியாக எல்லாவற்றையுமே அவர்களிடத்தில் கொட்டி தீர்த்து விடுகின்றாய். உன் மனதில் இருக்கின்ற விஷயங்களை சொல்லி அவர்களிடத்தில் ஆறுதலை தேடுகின்றேன் என்று உனக்கே தெரியாமல் ஒன்று விடாமல் ஒப்பித்து விடுகின்றாய். ஆனால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் அடுத்தவர்களிடம் சொல்லி அங்கே சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி சொன்னார்கள் தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையில் இப்படி நடந்தது தெரியுமா? எப்படி ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கின்றது தெரியுமா என்று உன்னை பற்றி அங்கே எக்காலமாக சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால்தான் உன் அம்மா என்றுமே உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், எந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற ரகசியங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ளாதே. அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய ரகசியத்தை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே.
அப்படி நீ பகிர்ந்தாயானால் அது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக சென்று முடியும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் செல்ல குழந்தையே, அம்மா எதற்காக உன்னிடத்தில் இதையெல்லாம் சொல்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையின் யதார்த்தம் என்னவென்பதை நீ உணர்ந்தால்தான் உன்னுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்பதையும் நீ நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கு முன்பு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் உனக்கு கொடுத்திருக்கின்றது, அதை என்னென்ன காரணங்களுக்காக எல்லாம் நீ இழந்து நிற்கின்றாய் என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு நீ சிந்தித்து நடந்தாலே போதும். வாழ்க்கை துணை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அல்லவா? அந்த பொக்கிஷத்தை நீ மற்றவர்களிடத்தில் விட்டு கொடுத்து அவர்களின் மனதினை நீ காயப்படுத்தக்கூடாது. நீ இதுவரை பேசிய பேச்சுக்கள் எல்லாம் உன் வாழ்க்கை துணைக்கு எப்படி தெரிய போகின்றது? இவர்கள் எல்லாம் உண்மையானவர்கள், யாரிடத்திலும் சொல்லிவிட மாட்டார்கள், எப்படியோ மனபாரம் குறைந்தால் போதும் என்று சொல்லி எல்லாவற்றையும் செய்து விடுகின்றாய். ஆனால் அவர்களுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற அந்தரங்கத்தை கூட நீ சொல்லிவிடுவாயானால் அந்த விஷயம் அவர்களுடைய செவிகளுக்கே சென்று சேர்ந்தால் அவர்கள் மனது எத்தனை வேதனைப்படும். நமக்கென்று எந்த ஒரு தனிப்பட்ட ரகசியங்களும் இல்லையே. இப்படி எல்லா விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கென்று இங்கே என்ன இருக்கின்றது என்று அவர்கள் நினைப்பார்கள் அல்லவா? அதனால்தான் என் தங்க குழந்தையே, இன்றாவது உன் அம்மா நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை விஷயங்களை நீ மற்றவர்களிடத்தில் ஒரு நாளும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை ரகசியத்தை உன் துணையிடம் மட்டுமே நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். சந்தோஷமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் அவர் ஒருவரே உனக்கு என்றும் துணையாக நிற்பார் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த அம்மா சொல்கின்ற வாக்கினை நீ கேட்பாயானால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் யாராலும் வராது என்பதனை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.